துணிந்து கொடியவர்கள். அப்போ யாரை சொல்கிறாரு? என்ன தான் சொல்கிறார். ஏன்னா நான் பண்ணுறதெல்லாம் சொல்கிறார். தூண்டில் வலையில் தோண்டி உடும்பு பிடிக்கிறது, நல்ல கன்னி வலைகள்லாம் போட்டு மீன் பிடிக்கிறது, வீச்சு வலை, சின்ன வலை, பெரிய வலை, கன்னி வலை எல்லாம் போட்டு செய்வேன். இதெல்லாம் சொல்லி இதெல்லாம் பண்ணுறவன் கொடியவங்கிறார். அதெல்லாம் பார்த்துட்டு நான் நடுங்குறேன் அப்படிங்கிறார். பாவி மனுஷன் நம்மளும் இல்லையா அந்த காலத்திலே பாடி வச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா இந்த ஆள் நம்மளெல்லாம் கொடியவங்கிறான்பா அப்படின்னு. என்ன இந்த பாட்டில் அப்படி தான்ப்பா இருக்குது, படியில் பாட்டை படித்தேன். இல்லை அவர் சரியாக தான்ல சொல்லியிருக்காரு சொல்லி அவங்க அடக்க ஒடுக்கமாக சொன்னான். நான் என்ன சொல்கிறேன், எப்பா இந்த ஆள் என்ன நம்மளை கொடியவன் சொல்கிறான்பா அப்படிங்கிறேன். அவன் வீதி அதை போட்டு சொல்கிறேன். அதுக்கு இல்லை ஏய் அவர் சொன்ன சரிதாம்ல அப்படின்னு சொன்னதும், இப்போ நான் அடுத்து அவரை தப்பாக ஒரு வார்த்தை நான் உணர்த்துறதுக்கு தகுந்த வார்த்தையை பயன்படுத்தினேன், என்னை கொன்னே போட்டுருவாங்க. ஏன்னா அவங்க கட்டை போடுவாங்க காலில், கட்டையாலே அடிப்பாங்க. ஆஹா அப்பா வந்து ஏம்பா அப்போ கூட பாருங்க நான் அடங்கலை, ஏம்பா அவர் சொல்கிறது தான் சரிங்கிறீங்க, ஏப்பா நேற்று ராத்திரி தாம்பரம் ராஜு கடையிலேருந்து வஞ்சரம் மீன் வாங்கி சாப்பிட்ருக்குறோமப்பா, அது இப்போ கூட இருக்குமேப்பா அப்படின்னு. அப்போ இல்லை நம்ம வழி வழியாக வந்துட்டோம்டா அப்படி. ஏப்பா வழி வழியாக வந்தவனைத்தான் அவர் சொல்கிறார். இல்லை நம்மளாம் அதெல்லாம் நீ பேச, நீ கேள்வியெல்லாம் கேட்குறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. இதுதான் என்னை தாக்குச்சு. மற்றதெல்லாம் நியாயம், கேள்வி கேட்க தகுதி கிடையாதுன்னு என்னை சொல்லவே கூடாது. ஏன்னு கேட்டால் 5 ஆண்டுகள் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய அத்லெட்டிக் சாம்பியனாக என்னை பார்த்தாலுமே ஒழிஞ்சுது, சண்டாளம் வந்துட்டான் இவன் தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவான்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவன் நான். எந்த போட்டியில் இறங்கினாலும் என்னை தவிர வேறு யாரும் வெற்றி பெறக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவன். பரீட்சையில் கூட ஃபஸ்ட் ரேங்க் நான் மட்டும்தான் எடுக்கணும், வேறு எவனா எடுத்தாலும் செத்தான். சவுக்கு தோட்டத்தில் போட்டு பின்னி எடுத்துருவேன், மண் எடுத்து மூக்கில் வாயில் காதுலெல்லாம் கொட்டுவேன். அவன் அடுத்த வாட்டி எடுப்பாங்கிறீங்க, எடுக்க மாட்டான். அந்த மாதிரிலாம் நான் பண்ணுவேன். அதெல்லாம் போய் இந்த இவர் சொருவி கொடுத்த அந்த ஒரு பாடலால், இந்த பாடலுக்கு இவ்வளோ பெரிய சக்தி இருக்குதுன்னு சொன்னால், அப்போ நம்ம இந்த நூலை அப்படியே படிக்கணும்னு சொல்லி தூக்கிட்டு போய் வேப்ப மரத்துக்கு மேலே உட்காந்துக்கிடுவேன், படிப்பேன். அதுதான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி என்ன உட்கார வச்சுருக்கேன். என்னை மாற்றிடுது, முழுக்க மாற்றிடுது. இப்போ எனக்கு வந்து நான் இப்போ என்ன ஆயிட்டேன்னு சொன்னால், பெரிய திட்டம்லாம் போடுவேன். ஆனால் திட்டம் தீட்டினா போதாது, அதை செயல்படுத்துறதுக்கு பணம் வேணும்ல.
என்கிட்ட ஒரு பைசா இருக்காது. எனக்கு அந்த கவலையெல்லாம் கிடையாது. திட்டத்தை மட்டும் தாராளமாக தீட்டுவேன். ஒரு இவ்வளோ பணம் வரப்போகிறதுன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி பயண திட்டம் போடுவேன். இத்தனை பேர் நம்ம அழைச்சிட்டு இங்கெங்கெல்லாம் போகணும், அந்த பணம் செலவாயிடணும், நம்ம கையில் இருக்கக்கூடாது. நாளைக்கு தேவைன்னா அவன் தருவான், அவன் திருட்டு பையன் இருக்கிறதையும் பிடிங்கிப்பான். அதனால் நான் வேறு யாரையும் நம்புறதில்லை, எதுக்காகவும் நம்புறதில்லை, யாருக்கிட்டையும் எதுவும் கேட்குறதில்ல. வந்தால் வரட்டும், வரியாவா இருக்கிறியா இரு, போறியா போ, இது என்னுடைய கொள்கை. இதுதான் சமாச்சாரம். நிறைய பேருக்கு இந்த உண்மையெல்லாம் தெரியாது. அவங்க வந்துட்டு இப்போ இவ்வளோ பேரை கூட்டி போகிறாரு, உங்ககிட்டலாம் எவ்வளோ வசூல் பண்ணாரோ தெரியல. நாங்கள் இந்த நதிகளுடைய மகா புஷ்கரத்துக்கெல்லாம் நான் 50 பேர், 30 பேர், 40 பேர் இப்படிலாம் அழைச்சிட்டு போவேன். அதை நடத்துகிறவங்களுக்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னு கேட்டால், அப்பா இவ்வளோ பேர் கொண்டு வந்து செம்ம வசூல் பண்ணியிருப்பான். அவங்க பெரிய கோடீஸ்வரர்லாம் வருவாங்க என் கூட. ஒரு பைசா வாங்க மாட்டேன். ஏன்னா பயங்கர கோடீஸ்வரன் நம்மால், அவனை மீறியா நமக்கு வரப்போகிறது. எனக்கு என்ன தேவையோ அவன் தருவான். 55 பேரை கூட்டிகிட்டு இதுக்கு போயிருக்கேன் ஹைதராபாத்துக்கு, ராமானுஜரை பார்க்குறதுக்கு. எங்கள் அண்ணன் எதை நடத்தினா எனக்கு தகவல் தருவார், தரவே இல்லை. அதுக்கு மட்டும் அந்த இவரை மட்டும் பட்டேல் சிலையை திறக்கிறதுக்கு மட்டும் என்னை கூப்பிட்டார். போனேன். அவர் கொடியாத்திரச்சு நான் பக்கத்தில் நிற்பேன். எங்கள் அண்ணன்னா யார் தெரியுங்களா? ஆ தெரியுமா, இன்றைய பாரத பிரதமர் நம்ம மோடி. இந்த ஜி தான் எனக்கு எல்லாம். நான் பிஜேபிலாம் நம்புறவன் இல்லை, நான் திருட்டு பசங்க. நான் இவரை மட்டும் தான் நம்புவேன். அவர் இவரை விட உயர்வாக மதிக்கிறது யாருன்னு சொன்னால் ஆதித்யா, யோகி ஆதித்யா. அவரெல்லாம் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, இவர் பயந்தாங்குழி, அவர் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. அதுக்கு அடுத்து இப்போ ஒரு என்னுடைய இளவல், அவரை மதிக்கிறேன், நம்ம அண்ணாமலை. என்னடா இவன் அரசியல் பேசுகிறான்னு பார்த்துறீங்களா? நான் இப்படித்தான் ஏன் என்னோட இருக்கிறத நான் உங்களோட பரிமாறிக்கிறேன், அவ்வளோதான். சரி, இப்போ அப்படிப்பட்டவன் தான் இன்றைக்கு நம்ம எல்லாரும் ஒரு இடத்துல சந்திக்கிறோம். நான் அப்போ இவர் எனக்கு வந்துட்டு எனக்கு நண்பர். நான் இறைவனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் நண்பனை தான் வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நண்பன் யார்கிட்ட மறைச்சாலும் நண்பன்கிட்ட மறைக்க மாட்டோம். அப்படி இல்லைன்னா அவன் நண்பன் இல்லை. அப்போது யாருக்கு நான் எல்லாம் நண்பன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிவிடுவோன்னா அந்த இடத்துக்கு தகுந்தவன் நண்பன். அப்போ நம்ம சொல்லாமலே தெரிஞ்சுக்கிறவன் யார்? இறைவன். அதனால் அவனுக்கு அடுத்த இடத்துல நண்பனை வைப்பேன். அப்படி வச்சு அப்படி நட்புக்கு நான் இடம் கொடுக்குறவன். அவர் சொல்லி நான் எதையுமே தவிர்த்தது கிடையாது, மறுபேச்சே பேச மாட்டேன். நேற்று அவர் ஃபோன் பண்ணி என்னை கேட்டது எனக்கு அப்படியே நடுங்கி போச்சு. ஐயோ நம்மளை மாட்டி விட்டார் அந்த மனுஷன், நம்ம இன்றைக்கி நல்லா சிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லை. ஆனால் என் புத்தி எடுத்ததுலேருந்து மாற மாட்டேன். நம்ம ஒருத்தரை மட்டும் எனக்கு சந்திக்க விருப்பம் இல்லை. அதனால் அவங்க இவங்கெல்லாம் அந்த கூட்டம், நானும் அந்த கூட்டம் தான். அதுலேருந்து வெளியே வந்துட்டேன்.
அதனால் அந்த ஒரே ஒருத்தருக்காக வெளியே வந்துட்டேன், வேறு வழி இல்லை. இவர் இப்படி நடத்துகிறாருன்னா அவங்களும் இருப்பாங்களே, நம்ம என்னடா பண்ணுறது? அதுவும் காஞ்சி பெரியவானா என்ன பண்ணுறது? எவ்வளோ பிரச்சனைகள் காஞ்சி பெரியவாக்கு நான் வந்து கூட இருந்து பண்ணியிருக்கேன், யாருக்கும் தெரியாது. கடைசியாக ஒரு பிரச்சனை, நான் விஷயம் தெரிஞ்சு நான் வந்துட்டேன். காஞ்சிபுரத்தில் தான் இருக்கிறேன். அங்கே தான் ஒரு நித்யானந்தா வர்றார். அவர் என்ன ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச ஒரு மாதிரி எனக்கு ஒரு கும்பிடு போட்டு போகிறார். அவரை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு, பகிரங்கமாக தான் வரான், நான் பிடிச்சிட்டு போயேன். இல்லை, அது வேறு கதை விடுங்க. நான் உள்ளுக்கு 3 நாளாக இருக்கேன். மறுநாள் நாளைக்கு காலையில் 8:30 மணிக்கு சமாதி பண்ணணும். அங்கே விவசாயின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த விவசாயி வர்றார். டாக்டர் நீங்கள் இங்கேயா இருக்கீங்கன்றார். ஆமாய்யா, உங்களை இங்கே வச்சுக்கிட்டா இந்த சண்டாளனுங்க பைத்தியக்கார மாதிரி அலையிறானுங்க அப்படிங்கிறார். என்ன இந்த வார்த்தையெல்லாம் இங்கே பேச, எதிர்த்தாப்புல ரூமுக்குள்ளே தான் பாலப்பெரிவா இருக்கார். அவர் என்னமோ வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கார். இவரு கூட சத்தம் போட்டு போய், ஏன் பாலப்பெரிவா உள்ள கடக்கிட்டு வந்துட்டார் அவர். சொல்லிவிட்டு என்னய்யா பிரச்சனைன்னு கேட்டால், நாங்களும் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவரம் தெரிஞ்சவங்கட்டெலாம் கேட்டுட்டோம். காலையில் சமாதி பண்ணணும், அதுக்கு போடுற மூலிகை கிடைக்கல, மூலிகையெல்லாம் போடணும் அதோடு சேர்த்து, அது கிடைக்கல, சொல்லி விட்டோம். இப்போ மணி 2 ஆயிடுத்து, இது ராத்திரி, இது வரைக்கும் யாரும் வரலை, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்களை பார்த்ததுமே எனக்கு எல்லாமே நான் ரொம்ப லைட் வெயிட் ஆகிட்டேன், என்ன செய்யணும் சொல்லுங்கன்னு. எங்களுக்கு என்னென்ன பொருள் வேணும்னார். உடனே ஈரோட்டில் எங்கள் பிரசிடெண்ட் அவருக்கு ஃபோன் அடித்தேன். இதெல்லாம் வேணும், ஆஃபீஸ் திறக்க சொல்லுங்கள், எல்லா லைட்டும் போட சொல்லிவிட்டு அந்த சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ஆன் பண்ண சொல்லுங்க. ஏன்னா நாளைக்கே எங்களுக்கு எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்க. என்ன பண்ணுவான், இவர் வந்துட்டு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி இருக்கிறதான் அள்ளிட்டு போயிட்டானுவான். நம்ம என்ன எடுக்கிறோம் ஏதுன்றதை ரெக்கார்ட் பண்ணுங்க, இதெல்லாம் தெரியட்டுன்னு சொல்லிட்டு அது தேவையானதான் வண்டி ஃபுல்லாக ஏற்றினேன். பொலேரோ பெரிய வண்டி அப்போ எல்லாத்தையும் ஏற்றிட்டு அசுர வேகத்தில் நான் தான் காஞ்சிபுரத்துக்கு போனேன். போலீஸ்லாம் தடை பண்ணியிருந்த ரோட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்தாங்க, கொண்டு போனேன், கொடுத்தேன். மறுநாள் காலையில் அருமையாக சமாதி ஆச்சு. அப்போ அவருக்கும் எனக்கும் அந்த ஆத்மார்த்தமாக என்ன இருந்திருந்தால் இல்லை, இறைவன் இந்த ஒரு சூழ்நிலையை நமக்கு கொடுத்துருப்பான். எங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவங்களாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் நமக்கு வந்து யாகம்லாம் வளர்த்து இதெல்லாம் பண்ணி கொடுத்தவர், நம்ம அவருக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்கிறது, இது எந்த அக்கௌண்ட்லேயும் போடாதீங்க, எடுத்து வைங்க. நான் சொன்னேன் அக்கௌண்ட்டில் போடுங்க, நான் அதுக்கு பணம் கொடுத்துறேன், கெட்ட பேர் யாரும் வாங்காதீங்க. இல்லை இல்லை நான் வந்து தீர்மானமே வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி செக்ரட்டரி சொல்லிட்டார். அந்த அளவுக்கு எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பந்தம், அதுக்காக அதை சொல்ல வந்தேன். சரி, இப்போ நம்ம இதுக்கு வருவோம், நேரம் இருக்கே.
தொடங்குறச்ச இந்த ஐயா என்ன பண்ணார்? தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றினார். இதை பற்றி நமக்கு எதுனா தெரியுமோ? ஏன் சொன்னாங்க? அதனோட காரண காரியம் என்ன அப்படின்றத எனக்கு எதை எடுத்தாலும் நோண்டி பார்க்கணும். அதில் உள்ளே போய் கடைசி வரைக்கும் இன்னும் தான் தெரிஞ்சால் தான் வெளியே வருவேன். இல்லாட்டா உலகமே அழிஞ்சாலும் சரி நான் போக மாட்டேன். இந்த வேலையை முடித்தா தான் போவேன். இப்போ இதை பற்றி ஒரு ஆய்வுக்கு எடுத்தால் அதனுடைய உண்மை, இறைவன் சிவன் என்ற பெயரோடு பூமியில் வந்து ஒன்றுமே தெரியாது இருந்த ஞான சூனியங்களாகிய மனித சமுதாயத்துக்கு இறையாண்மை என்கின்ற சிந்தனையை மக்களுக்கு ஊட்டி அதுதான் எல்லாத்துக்கும் காரணம்ன்ற உண்மையை விளக்கி ஒரு ஆலமரத்து அடியில் அமர்ந்து மக்களுக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு வந்தார். கொஞ்ச நாள் இருந்துட்டு அவர் வடபுலம் நோக்கி போனார். எப்படி தொடங்குது பாருங்க. அவர் அமர்ந்திருந்த இடத்தை ஆள் அமர் ஐயன் அப்படின்னாங்க. ஆள் அமர் ஐயன் இருந்த இடத்தை குரு வணக்கமாக வணங்க தொடங்கினாங்க. இவர் இறையாண்மைன்னு ஒன்று சொல்லி கொடுத்தார் பாருங்க. இவர் அதை அன்னைக்கு மக்களுக்கு சொல்லி கொடுக்கலன்னா இன்றைக்கி தொப்பி போட்டாலும் சரி, சிலுவை போட்டாலும் சரி, என்ன மாதிரி பட்டை போட்டாலும் சரி, இல்லை நிற்க வச்சாலும் சரி, இல்லை வெறும் பொட்டு வச்சாலும் சரி, யாருக்கும் எதுவுமே தெரியாது. இறையாண்மைன்னா என்னன்னு மனித சமுதாயத்துக்கு தெரியவே தெரியாது. அதை தெரிவித்தது யாருன்னு சொன்னால் அதனால்தான் தட்சிணாமூர்த்தின்னாங்க.